vijay இன்று தமிழ் சினிமாவிலேயே உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து வருகின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் காதல் படங்களாக நடித்து காதல் நாயகனாக வலம் வந்த vijay பூவே உனக்காக, லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, குஷி, துள்ளாத மனமும் துள்ளும் என தொடர்ந்து காதல் படங்களாக நடித்து பெண் ரசிகர்களை சம்பாதித்தார் vijay. என்னதான் அவர் நடிப்பில் வெளியான காதல் படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாலும் அவரை வசூல் நாயகனாக மாற்றியது ஆக்ஷன் திரைப்படங்கள் தான். ரமணா இயக்கத்தில் vijay நடித்த திருமலை திரைப்படம் தான் தளபதியை முழு நேர ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றியது. அதைத் தொடர்ந்து கில்லி, திருப்பாச்சி, போக்கிரி, சிவகாசி என அடுத்தடுத்த ஆக்ஷன் படங்களாக நடித்து தன் ரசிகர்கள் வட்டாரத்தை பெருக்கினார் vijay. மேலும் துப்பாக்கி படத்திற்கு பிறகு ஆக்ஷன் படங்களிலேயே வித்தியாசம் காட்டி நடிக்க துவங்கினார் vijay. இந்நிலையில் vijay இவ்வாறு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றியது திருமலை படம் தான் என பலர் கருதுகின்றனர். ஆனால் அதற்கு முன்னரே பகவதி என்ற திரைப்படத்தில் vijay ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் எடுக்க துவங்கிவிட்டார். ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பகவதி. அதற்கு முன்பே இவர்கள் கூட்டணியில் செல்வா மற்றும் நிலவே வா ஆகிய படங்கள் வெளியாகின. மூன்றாவது முறையாக ஏ வெங்கடேஷ் மற்றும் vijay கூட்டணி பகவதி படத்தின் மூலம் இணைந்தது. அதுவரை காதல் படங்களாக நடித்து வந்த விஜயை பஞ்ச் வசனங்கள் பேச வைத்து ஆக்ஷன் காட்சிகளை நடிக்க வைத்திருந்தார். ஏ வெங்கடேஷ் இப்படத்தின் கதையை கேட்கும் போதே vijay சற்று தயங்கியுள்ளார். இது போல மாசான கதை தலைவர் ரஜினிக்கு தான் செட் ஆகும், எனக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா என ஏ வெங்கடேஷை பார்த்து கேட்டுள்ளார் vijay. அதெல்லாம் செட் ஆகும் என விஜய்க்கு ஏ வெங்கடேஷ் நம்பிக்கை கொடுத்துள்ளார். பிறகு படம் முடிந்து எடிட் செய்து பார்க்கும்போது பலரும் இது விஜய்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குமே என கருதியுள்ளனர். விஜயும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கே என கூறியுள்ளார். ஆனால் ஏ வெங்கடேஷிற்கு மட்டும் இது ஒர்க் அவுட் ஆகும் என்ற நம்பிக்கை இருந்துள்ளது. இப்படம் கண்டிப்பாக உங்களை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றும் என கூறினாராம் ஏ வெங்கடேஷ். அதுபோல பகவதி திரைப்படம் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விஜயும் அதன் பிறகு ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்க துவங்கினார். இதனைத் தொடர்ந்து கவின் நடிப்பில் இளன் இயக்கத்தில் உருவாக்கியிருக்கும் திரைப்படம் தான் ஸ்டார். இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கின்றார். திரைத்துறையில் நடிகராக வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கும் ஒரு இளைஞனின் வாழ்க்கை பற்றிய திரைப்படம் தான் இந்த ஸ்டார். சமீபத்தில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மாஸ் வரவேற்பை பெற்றது. இதன் காரணமாக இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருந்து வருகின்றது. இந்நிலையில் ஸ்டார் திரைப்படத்திற்கும் விஜய்க்கும் இருக்கும் தொடர்பு பற்றி இயக்குனர் இளன் கூறியுள்ளார். அதாவது விஜயின் ஆரம்ப கால திரை வாழ்க்கையில் அவர் சந்தித்த போராட்டங்களையும் அவமானங்களையும் மையப்படுத்தி ஸ்டார் படத்தில் சில காட்சிகளை உருவாக்கியிருப்பதாக கூறியுள்ளார் இயக்குனர் இளன். இதன் காரணமாக இப்படத்தின் மீதான vijay ரசிகர்களின் எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. vijay என்னதான் இன்று உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் பல அவமானங்களையும் போராட்டங்களையும் சந்தித்திருக்கின்றார். நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் தன் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரால் அறிமுகமானார் vijay. அப்படத்தால் vijay பல கடுமையான விமர்சனங்களை சந்தித்தார். ரசிகர்கள் முதல் சினிமா விமர்சகர்கள் வரை பலர் விஜயை கடுமையாக விமர்சித்தனர். இதனால் vijay மனமுடைந்தாலும் தொடர்ந்து போராடி வந்தார். அந்த சமயத்தில் பதினெட்டு வயதை நிரம்பிய vijay அந்த அளவிற்கு கடுமையான விமர்சனங்களை எப்படி கையாண்டார் என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். இருப்பினும் தொடர்ந்து போராடிய விஜய்க்கு பூவே உனக்காக திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது.
அதன் பிறகு vijay தன் திரை வாழ்க்கையில் திரும்பி பார்க்கவே இல்லை எனலாம். vijay அரசியலில் களமிறங்கியதால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிப்பில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இது vijay ரசிகர்கள் உட்பட ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியான செய்தியாகவே இருந்து வருகின்றது. தற்போது கெரியரில் பீக்கில் இருக்கும் vijay சினிமாவை விட்டு விலகுவதாக அறிவித்தது ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருப்பதாக ரசிகர்கள் முதல் திரை பிரபலங்கள் வரை கூறி வருகின்றனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் விஜயின் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்வியும் இருந்து வந்தது. பலர் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை இயக்க ஆர்வம் காட்டி வந்த நிலையில் அந்த வாய்ப்பு தற்போது எச் வினோத்திற்கு கிடைத்துள்ளது. தமிழ் சினிமாவில் சக்கரவர்த்தியாக வலம் வருபவர் தான் vijay. தளபதி என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டு வரும் vijay படத்திற்கு படம் வசூல் சாதனை செய்து வருகின்றார். என்னதான் அவரின் ஒரு சில படங்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக அப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்து வருகின்றன. அதன் காரணமாகவே அவரின் படங்களை தயாரிக்கவும் இயக்கவும் பலர் போட்டி போட்டு வருகின்றனர். எனவேதான் விஜயின் சம்பளமும் படத்திற்கு படம் உயர்ந்து கொண்டே வருகின்றது. லியோ படத்திற்காக நூத்தி எழுபத்தைந்து கோடி சம்பளமாக வாங்கிய vijay கோட் படத்திற்காக இருநூறு கோடி சம்பளமாக வாங்குவதாகவும் அடுத்த படத்திற்காக இருநூத்தி ஐம்பது கோடி விஜய்க்கு சம்பளமாக கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன.